எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான நிறைய காய் அறுவடை பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி வந்து ஆடிப்பட்டம் போட்டது இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக வளர்ந்துருக்குங்க. ஒரு ரெண்டு முள்ளங்கி மட்டும் பறிச்சுக்க போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பறித்து பார்க்கலாம், அதுக்கப்புறம் வேணால் பிடிங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு முள்ளங்கி மட்டும்தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. ஒன்று ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, ஒன்று ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிக்காய் நேற்று அறுவடையில் நான் பண்ணலை, ஏன்னா வளரட்டும்னு விட்டுட்டேன். இப்போ நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. அதனால் அதை ஒரு மூணு கத்திரிக்காய் ஒரே செடியில் பெருசு பெருசாக இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கலாம். பக்கத்தில் ஒரு குட்டி கத்திரிக்காய், அதை நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தரங்காய். கொத்தரங்காய் அறுவடை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணுங்க. நானே அறுவடை பண்ணும் போதெல்லாம் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் நான் காய் பறிக்கும்போது பார்த்திங்கன்னா செடி கையோடே வந்துடுதுங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த செடி வேஸ்ட்டாக போயிடும், காய்ச்சிட்டு இருக்க செடி அப்படியே காஞ்சு போயிடும். அதனால் ஒரு கையில் பிடிச்சிட்டு தான் ஒரு காய் உடைக்கணும் நகத்தை வச்சு. அப்போ தான் வந்து இது கரெக்டாக அறுவடை பண்ண முடியும். அதனால் என் ஸ்கூல் கிளம்புற அவசரத்தில் என் சார்கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கிட்டேன். அதனால் அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அது அவசரமாக நான் பறிச்சுட்டு போகணும் அப்படின்றது மாதிரி கொஞ்சம் பறிச்சிட்ருக்காங்க. அதுவும் எல்லா செடியும் பறிக்கலைங்க. எல்லா செடியும் பறிக்கணுன்னா ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா நிறைய கொத்தரங்காய் காய்ச்சிருக்குது. ஒவ்வொன்றையும் பறித்தா டைம் ஆகும், அவங்களுக்கும் போர் அடிச்சிடும், எங்கள் வீட்லேயும் அவங்களுக்கும் ரொம்ப டைம் ஆகும் இல்லைங்களா. அதனால் ஒரு ரெண்டு மூணு செடியில் மட்டும் பறிச்சுட்டு நான் பாக்கி மெதுவாக பறிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வெண்டைக்காங்க. இந்த பருமன் வெண்டை, யானை தந்த வெண்டைலாம் முடியிற கண்டிஷனில் இருக்குது. அதனால் வந்துட்டு அதெல்லாம் சின்ன சின்னதாக காய்ச்சிருக்குது இப்போ. அது கூட பச்சை வெண்டை ஒன்று ரெண்டு இருக்குது. அந்த சிகப்பு வெண்டை, பருமன் வெண்டை இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ முடிய போகிற டைமு. இப்போ தான் நான் திரும்பி கொஞ்சம் விதை போட்டு விட்ருக்கேன். இந்த மாதத்துல வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி வளருதுன்னு பார்க்குறதுக்காக நான் கொஞ்சம் விதை போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு செர்ரி பழங்க. அது ரொம்ப டார்க்காலாம் கிடையாது, லைட் கலரில் தான் இருக்குது. ஏன்னா வவால் எடுத்துடும். அதுக்கப்புறம் இந்த டேபிள் ஆரஞ்சு. டேபிள் ஆரஞ்சு வந்து இப்போ நல்ல வெயிலுக்கு வந்து ஜூஸுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த நாளில் ஜூஸ் கண்டிப்பாக குடிச்சாகணும் இல்லைங்களா. அதனால் ஜூஸுக்காக கொஞ்சம் டேபிள் ஆரஞ்சு பழம் பறிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே மாடியிலே விளைஞ்சிருந்துருக்கிற மாம் மாங்காய் வந்து ரெண்டு மூணு, அது கூட வந்து கொஞ்சோண்டு அவரைக்காய் இருந்துச்சு, கொஞ்சம் பச்சை மிளகா பறித்தேன். எல்லாத்தையும் எடுக்க டைம் வந்துட்டு போர் அடிச்சிடும் இல்லைங்களா. நான் அறுவடை பண்ண காயெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கத்திரிக்காய், கொத்தரங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, டேபிள் ஆரஞ்சு, செர்ரி, பச்சை மிளகான்னு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.